கண்ணியத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாவின் நல்லடியார்களே, நம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாவின் அருள் உண்டாவதாக. இன்னைக்கு ஒரு சாப்பாடு இடத்துல ஒரு பேச்சு நடந்துச்சு. அதாவது எறும்பு இருக்கு பார்த்தீங்களா, எறும்பு, அது டேபிள் பூரா எறும்பு வந்து கூடிடுச்சு. அப்போ நாங்கள் இப்போ நமக்குள்ளே ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சு, இந்த இடத்த சுத்தம் பண்ணிடுறது, டெட்டால் போட்டு நம்ம டேபிளை சுத்தம் பண்ணிட வேண்டியது, நம்ம டேபிளை கழுவிட வேண்டியது. கழுவி கொஞ்ச நேரம் ஆகின பிறகு கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை அதை வந்து அப்படி வச்சிட வேண்டியது. வச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு எறும்பு வந்துடும். அப்படி போயிட்டு வந்தோடனே எறும்பு வந்துடும். அந்த எறும்பு எப்படி வந்துச்சு? வீடு பூரா சுத்தமான வீடு, டேபிள் பூரா சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்குன்னு அந்த இடத்த தண்ணி போட்டு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு, டெட்டால் போட்டு கூட தொடச்சாச்சு. பிறகு இதை டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் சு இது ஒரு ஸ்பூனு சுகரை வச்சு அந்த இடத்த பார்த்தோம். கொஞ்ச நேரத்தில் அங்கே எறும்பு வந்துடுச்சு. அது எப்படி வந்தது தெரியல. அப்போ அந்த சர்க்கரையை பார்த்து அந்த இடத்துக்கு அந்த எறும்பு எப்படி வந்தது, பிறகு நாம் பார்க்குறோம் அப்படியே நிறைய எறும்புகள் இருக்குது. அப்போ இந்த ஒரு இது ஒரு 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 வகையில் அதிசயம்தான். திருப்பி நீங்கள் அந்த இடத்த சுத்தம் பண்ணி வேறு ஒரு இடத்த சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் சக சுகர் வச்சாலும் உங்கள் வீட்டில் அது எப்படி வந்துச்சு, அதுதான் இங்கே முக்கியமான பாயிண்ட்டு. இதை பற்றி தான் டிஸ்கஷன் பண்ணோம். அப்போ இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணும்போது இருபத்தி ஏழாவது அத்தியாயம் அல் குரானில் இருபத்தி ஏழாவது அத்தியாயம் நமுலு எறும்புன்னு ஒரு அத்தியாயம் இருக்குது. எறும்புன்னு ஒரு அத்தியாயம் இருக்குது அல் குரானில் எழுபத்தி இருபத்தி ஏழாவது வசனம். அந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்போதுலேருந்து நாற்பது வரைக்கும் நீங்கள் படிக்கணும். இருபத்தேழாவது அத்தியாயம் நமுலு, அதை ஃபுல்லாக படிங்க. அதில் வந்து எவ்வளவு அதிசயங்கள் இருக்கிறது, அத்தாட்சிகள் இருக்குது என்கிறத அதை சொல்லும். அதாவது மனிதனால் எது எது முடியும், மனிதனால் எது எது முடியாது தெளிவாக சொல்லும். அல்லாஹ்வுடைய வார்த்தை, அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தையை அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். அந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து மனிதனால் எது முடியும், மனிதனால் எது முடியாது, இதுதான் முக்கியமான பாயிண்ட். அப்போ மனிதனால் எது முடியும் அப்படிங்கும் போது இந்த முடியுங்கிற காரியத்தை பார்க்கும்போது சில அதிசயமான காரியங்களை பார்க்கலாம். பல அதிசயமான காரியங்களை பார்க்கும்போது இந்த குரான் தான் நமக்கு சாட்சியம் அளிக்குது. இப்போ உலக அதிசயத்தை பார்க்குறீங்க, தாஜ்மஹால் பார்க்குறீங்க, சைனாவால் பார்க்குறீங்க, இஜிப்டு பிரமிடு பார்க்குறீங்க. இப்போ இந்த மாதிரி அதிசயத்தை பார்க்கும்போது அந்த பிரமிடில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா அங்கே எழுதியிருப்பாங்க, இன்னும் ம ம இத்தனை மக்கள்கள், லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான யானை குதிரை இதெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்து தான் இவைகளை வைத்து இந்த மனிதர்கள் கட்டினார்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த தியரி எழுதியிருப்பாங்க, அந்த கல்லில் எழுதியிருப்பாங்க. நான் பார்த்தும் இருக்கேன் எஜிப்டு பிரமிடு. அப்போ பிரமிடு எப்படி கட்டப்பட்டது என்பதற்கு ஒரு தியரி இருக்கும். அந்த தியரியை படிச்சுட்டு நீங்கள் இந்த பிரமிடை பார்த்தீங்கன்னா நான் மனசு ஒத்துக்காது, கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய கல் ஒன் பை ஒன்னாக இப்படி வச்சு அதை அப்படி கூர்ப்பாக அப்படி நாலு கோணமாக வச்சுருப்பானே, இது எப்படி நிற்கிது அப்படின்னு உலக அதிசயம். அதிசயத்தில் ஒன்று. அப்போ இந்த அதிசயத்தில் ஒன்றை வந்து எப்படி கட்டப்பட்டதுன்னா மனிதனால் கட்டப்பட்டதுங்கிறான். மனிதர் அங்கே எழுதியிருக்கான், மனிதனால் கட்டப்பட்டது. எந்த மனிதனால் கட்டப்பட்டது, எப்படிடா கட்டப்பட்டிருக்கும், அதுக்குள்ளே எக்யூப்மெண்ட்லாம் இல்லையே, இவ்வளோ ஹைட்டுக்கு தூக்கிட்டு போகணுமே அவ்வளோ கல்லை எப்படி அப்படின்னுலாம் பெரிய பெரிய ஆராய்ச்சிலாம் பண்ணி பார்ப்பாங்க, சிந்தனைக்கு எட்டாது. ஆனால் அந்த தீரில் கல்லில் எழுதியிருப்பான் மனிதர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு. அப்போ மனிதர்களால் கட்டப்பட்டது என்பதற்கு ஒரு சாட்சியம் வேணும்னா அது இந்த குரானில் வந்து இந்த இருபத்தி ஏழாவது நம்மளு எறும்புடைய அத்தியாயத்தில் இருபத்தி ஒம்போதுலேருந்து நாற்பதாவது வசனம் வரைக்கும் நீங்கள் டவுன்லோடு பண்ணுங்கள், இல்லை படித்து பாருங்கள். இருபத்தேழாவது வசனத்தையும் முழுசாக படிங்க. அப்போ இந்த இருபத்தேழாவது வசனத்தில் மனிதனால் கட்டப்பட்டது என்பதை ஊர்ஜிதப்படுத்துவது இந்த குர்ஆனுடைய வசனம்தான். அங்கே வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும், இங்கேயே குர்ஆன்லேயே வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அந்த வார்த்தையை விட இந்த வார்த்தையை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் இதான் நம்புகிற மாதிரி இருக்கும், அது நம்புகிற மாதிரி இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா குர்ஆனில் வந்து இந்த நம்மளு எறும்புல வந்து சுலைமான் நபியை பற்றி இறைவன் சொல்லுவான். சுலைமான் நபி இறைவனுடைய தூதர், இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட தூதர், இறைவனால் மக்களுக்கு அறிமுகப்படுத்த தூ தூதர், இறைவனால் அந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு அறிமுகப்படுத்திய தூதர். அந்த நபி சுலைமான் நபிக்கு இறைவன் சில ஆற்றலை கொடுத்துருப்பான். என்ன ஆற்றல்னா, ஒன்று ஜின்னு, ஜின்னு, அடுத்து வந்து மனிதன், ஜின்னுக்கு ஈக்குவலாக உள்ள மனிதன், வல்லம வலிமை வாய்ந்த மனிதன். ஒன்று ஜின்னு, அடுத்தது வலிமை மிகுந்த மனிதன், அடுத்தது பறவை, அடுத்தது எறும்பு. இந்த நாளையும் சுலைமான் நபிக்கு இறைவன் சொல்லி காட்டி இவை நாளையும் உங்களுக்கு நான் வசப்படுத்தி கொடுத்தேங்கிறான். மக்களாகிய அதாவது நபிமார்களாகிய உங்களுக்கு இவைகளை நான் வசப்படுத்தி கொடுத்தேன், வேறு யாருக்கும் வசப்படுத்தி கொடுக்கல. இறைவன் சொல்லும் போது ஜின்னு, வல்லமை மிக்க மனிதன், பறவைகள், எறும்பு, இவைகளுடைய மொழியும் இவைகளையும் நான் சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்தேம்மா. அப்போ இந்த சுலைமான் நபிக்கு வசப்படுத்தி கொடுத்த இந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு அந்த அதிசயங்களை பார்க்கும்போது இது மனிதனால் கட்டப்பட்டதுதான் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எண்ணம் அதுக்கு ஊர்ஜிதமாயிடும். தியரியும் ப்ளஸ் ப்ராக்டிக்கலும். கண்ணால் பார்க்குற பிரமிடு இது இறைவனுடைய வல்லமை கொண்ட மனிதனால், இறைவனுடைய வல்லமை கொண்ட அந்த ஜின்களால் கட்டப்பட்டது என்பது தெளிவாகிடும். அதில் சுலைமான் நபி அவங்க வாழ்ந்த காலத்தில் ஒரு பறவை, அவங்களோட பறவை வந்து ஒரு இடத்த சுற்றி வரும். அது நீண்ட கதை, நீண்ட வரலாறு, அதை ஷார்ட்டாக சொல்கிறேன். அது சுலைமான் நபி வந்து சொல்லும். என்ன சொல்லணும், சுலைமான் நபியே பக்கத்தில் ஒரு ராணி இருக்காங்க, ராணி ஒரு ராஜ்யத்தை ஆள்றாங்க. அந்த அம்மா சூரியனை வணங்குது. அது உண்மையான இறைவனை வணங்கலை, சூரியனை வணங்குது. சூரியனை படைத்த இறைவனை வணங்குவதற்கு நாம் அறிகுறி சொல்ல வேண்டும், அறிவுரை சொல்ல வேண்டும்னு இது சுலைமான் நபி சொல்லும், அதாவது பறவை. அப்போ உடனே சுலைமான் நபி வந்து அந்த ராணிக்கு ஒரு அழைப்பு விடுப்பாங்க. அப்போ அந்த அழைப்பு விடு விடுப்பதற்கு முன்பு அவங்கள தூது அனுப்பிடுவாங்க. இந்த இந்த பறவை மூலிமா தூது அனுப்பிடுவாங்க. அது ஒரு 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 லெட்டரை கொண்டு கொடுத்துரும் சுலைமான் நபிக்கு. அதான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு முதல்ல சொல்கிற அந்த ஒரு வார்த்தையும் அதில் வரும். அப்போ அது போய் கொண்டு கொடுப்போம், அது பதில் வாங்கிட்டு வாங்கம்பாங்க. அந்த தூதர்கள் போவாங்க அந்த அம்மா கிட்ட. அதுக்கு முன்பு சுலைமான் நபி வந்து ஜின்களோடையும் அந்த வலிமை மிக்க மனிதனோட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த ராணியுடைய சிம்மாசனம், அந்த பில்டிங்கை, அந்த கட்டடத்தை அப்படி யார் கொண்டு வர முடியும், இதான் டிஸ்கஷன். அப்போ ஜின்னு சொல்லும், நீங்கள் உட்காந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே, நீங்கள் இப்படி உட்காந்து உட்காந்துருக்கீங்களா, எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் அதை கொண்டு வந்துடுவேங்க. அப்போ அதனுடைய ஆற்றல் வந்து அதை வெளிப்படுத்தும். அது பக்கத்தில் ஒரு மனுஷன் இருப்பான், மனிதன், நல்லா சொல்கிறான், மனிதன் தான் சொல்கிறான். அந்த மனிதன் மிக ஆற்றல் உடையவன், வல்ல வல்ல வலிமை மிக்கவன். அவன் சொல்கிறான், சுலைமான் நபியே உங்களுக்கு நான் கட்டுப்பட்டவன், ஆகவே நான் சொல்கிறேன், உங்கள் கண்ணை சிமிட்டுறதுக்குள்ளே அந்த சிம்மாசனத்தை, அந்த என்டையர் பில்டிங்கை நான் கொண்டு வந்து வச்சிருவாங்க போது கொண்டு வந்து வச்சாச்சு. அப்போ யாரால் கொண்டு வந்துப்பட்டு, அந்த வல்லமை மிக்க மனிதனால் கொண்டு வரப்பட்டது. இது வந்து ஆதாரமாக நீங்கள் பார்க்கணுன்னாக்கா அந்த சுலைமான் நபி சுலைமான் நபி அவருடைய காலத்தில் அவர்களுக்கு கட்டுப்பட்ட ஜின்னு தான் அந்த பைத்துல் முகத்தஸை கட்டினது. இது இன்றைக்கு நமக்கு பைத்துல் முகத்தஸை இருக்கும். அப்போ பைத்துல் முகத்தஸை பார்க்குறோம், அது ஜின்களால் கட்டப்பட்டதுங்கிறது தெளிவாயிடுச்சு. அப்போ மனிதனால் கட்டப்பட்டது, வலிமை மிக்க ம மனிதனால் கட்டப்பட்டது என்பதற்கு ஆதாரம் என்ன இன்னைக்கு இருக்கக்கூடியது இந்த பிரமிடு. பிரமிடு பார்த்திங்கன்னா அது அவ்வளவு அதிசயம். ஆனால் அந்த அதிசயம் அவர்களே எழுதியிருப்பார்கள், மனிதனால் கட்டப்பட்டது. எந்த மனிதனாலும் அவங்க சொல்ல முடியாது, அவங்களோட வார்த்தைகள்லாம் தடுமாறும். ஆனால் எந்த மனிதனால் இறைவன் சொல்ல வல்லமை மிக்க மனிதன், சுலைமான் நபியுடைய காலத்தில் வல்லமை மிக்க உள்ள மனிதன் அவனால் கட்டப்படும். இவைகளெல்லாம் சாதாரண வேலை பிரமிடை கட்டுறதுன்னு.
அதே ஆயத்தை அப்படியே எடுத்து டவுன்லோடு பண்ணிட்டு சைனாக்கு போங்க. இப்போ எஜிப்து போனீங்க, அடுத்து சைனாக்கு போங்க. சைனாவில் வந்து சைனா வால்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். அப்போ சைனா வால் இந்த எண்டு டு அந்த எண்டு வரும். சைனா வால், சைனா மதுள் சோறு சோறுமாங்களேன், அது பார்க்கறதுக்கு அடுத்த அதிசயம், உலக அதிசயம்ல அது ஒன்று. அப்போ அதில் அந்த அதிசயத்தில் அந்த படியில் நம்ம ஏறுறோம். அப்போ படியினுடைய லென்த்தை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய உங்களுக்கு ஒரு முப்பது அடியாவது இருக்கும் அந்த லென்த்து படி. அதனுடைய அகலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படியும் ஒரு ஆறு அடி அஞ்சு அடியாவது இருக்கும். ஒரு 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 ஸ்லாப் மேலே ஒரு ஸ்லாப் வச்சு, ஒரு ஸ்லாப் மேலே ஒரு ஸ்லாப் வச்சு அடுக்கிக்கிட்டே போயிருப்பாங்க. அப்போ நூறு படி நான் ஏறினேன். அப்போ நூறு படி ஏறி கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே பூமியை பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு நூறு இரநூறு முந்நூறு அடி பூமி டெப்த்தாக தெரியும். திருப்பி ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் படி ஒரு ஐம்பது படி நூறு படின்னு போய் இரநூறாவது படியில் போனீங்கன்னா அதுக்கு மேலே நம்மளால் போக முடியல. நம்ம டப்பா நம்ம டப்பா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் நமக்கு சக்தி. அப்போ அந்த இரநூறு இரநூறு சுற்றம் படிக்கு கீழே பார்த்தீங்கன்னா மயக்கம் வரும். அந்த அளவுக்கு டீப்பாக இருக்கும். அந்த வாளை, அந்த செவரை, அந்த படிக்கட்டை படியை யாரு கட்டியது? மனுஷனால் கட்டாதுன்னு சொல்லியிருப்பான் அவன். ஆனால் எந்த மனுஷனால் கட்டப்பட்டது? அந்த காலத்தில் உள்ள மனுஷனால் கட்டப்பட்டதுன்னா அவன் அவன் எழுதுன வச்சு பார்த்தீங்கன்னா சிந்திக்க முடியாது, அது ஒத்து வராது. ஆனால் அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொருந்தும். வல்லமை மிக்க, என்னால் ஏவப்பட்ட, என்னால் அறிமுகப்பட்ட, என்னால் சக்தி கொடுக்கப்பட்ட மக்களால் இவைகளை கட்டி முடிக்கப்படும். அவ்வளோதான். இந்த இந்த சைனா வாழ்க்கை ஒரு நபியினுடைய வரலாறு இருக்குது, ஒரு மனிதனுடைய வரலாறு. அப்போ இதை பார்க்கும்போது சைனாவாலும் ஒரு மனிதனால் கட்டப்பட்டது, அது வலிமை மிக்க மனிதன் என்பதை இந்த நம்லு எறும்புடைய அத்தியாயத்தில் அல்லாஹ் சுபானத்தில் சுலைமான் நபியுடைய ஆற்றலும், சுலைமான் நபிக்கு கொடுத்த பறவைகளுடைய மொழி, எறும்புடைய மொழி, ஜின்னுக்கு கட்டளை, மனிதர்கள் கட்டளை. அப்போ இவர்கள் எல்லாம் சுலைமான் நபியோட வாழ்ந்தாங்க. அப்போ சுலைமான் நபியோட வாழ்ந்தவங்க அந்தந்த காலகட்டத்தில் கட்டினதை ஒன்று வச்சு இந்த இந்த தியரியை, இந்த வாச வாசகத்தை அந்த இடத்துல படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு தெளிவாக தெரிஞ்சிடும். இதுதான் சரியான வார்த்தை. அப்போ தியரி, அவன் எழுதின தியரி. அப்போ குரான் என்கிற தியரி, மனிதனுடைய தியரி மனிதனால் கட்டப்பட்டது, அது உண்மைதான், மனிதனால் கட்டப்பட்டது. ஆனால் யாரால் எப்படி கட்டப்பட்டது அப்படிங்கிறது இவன் சொல்கிற தியரி பொருந்தாது. ஆனால் இறைவன் சொல்கிற தியரி பொருந்தும். அப்போ சுலைமானுடைய காலத்திலேயே பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்குது, அதிசயங்களும் கட்டப்பட்டது. இதுதான் அதுக்குள்ள ஒரு சரியான எவிடன்ஸாக இருக்கும். சரி, இதெல்லாம் மனுஷனால் கட்டப்பட்டது. இப்போ ஏழு அதிசயங்கள், ஏழு அதிசயங்கள் வந்து மனிதனால் கட்டப்பட்டாலும் வியந்து பார்க்குறோம், இது எப்படியா மனுஷன் கட்டலாம், இது எப்படியா மனுஷன் கட்டினா? நோ நோ, மனுஷனாக கட்டப்பட்டிருக்காது, இது ஜின்னு தான் கட்டிருக்கோம், இல்லைன்னா அந்த மனுஷன் கட்டியிருப்பான், இந்த மனுஷன் கட்டிருப்பான், அங்கேயே புலம்புவாங்க. போகிறவங்க எஜிப்டில் இதே புலம்புவாங்க. அப்போ சைனாவால் போகிறவங்களும் இப்படி க புலம்புவாங்க, எப்படிப்பா கட்டப்பட்டது, எப்படிப்பா அப்படிம்பாங்க. அப்போ அந்த எப்படிப்பா என்பதற்கு ரிசல்ட் இவனும் கொடுத்துருப்பான், இறைவனும் கொடுத்துருப்பான். இறைவனோட ரிசல்ட் கரெக்டாக பொருந்தும். இப்போ மனிதனால் ஏழு அதிசயங்களும் கட்டப்பட்டதை நாம் ஒத்துக்கலாம், அதை ஒத்துக்கிறோம். ஏன்டா மனிதனால் கட்டப்பட்டது என்பதற்கு இங்கே ஒரு எவிடன்ஸ் இருக்குது, குரான் ஒரு எவிடன்ஸு, மனிதனுடைய வார்த்தைகளும் ஒரு எவிடன்ஸு. அப்போ இந்த எவிடன்ஸில் எது பொருத்தமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரான் தான் பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு மனிதன் வியக்கிறான் பாருங்க, அப்படியே உச்சியில் அப்படியே கையை வச்சு பார்க்குறான். ஏ அப்பா, டே அப்பா, டே அப்பா, யாரால கட்ட முடியும், யாரால கட்ட முடியும், அதிசயத்துக்கு மேலே அதிசயம் பார்க்குறான் பாருங்க. அந்த அதிசயம் இறைவன் சொன்னால் உன்னுடைய சக்தி, மனிதனுடைய சக்தியால் கட்டப்பட்டன்னு சொல்லிட்டான். அதே இறைவன் இந்த மனிதன் இன்னும் ஆச்சரியப்படுறான் சில விஷயங்களை. அந்த ஆச்சரியப்படுறத இறைவன் சொன்னா, நீ இதை பார்த்து ஆச்சரியப்படுறிய, இது என்னுடைய வல்லமை கொண்ட மனிதனால் கட்டப்பட்டது, இதுக்கே ஆச்சரியப்படுற, மனிதனால் கட்டப்படாத சில பொருள்களை, சில ஐட்டங்களை உன் கண்ணால் பார்க்கிறிய, இதுக்கு நீ என்ன சொல்லுவ, எப்படி ஆச்சரியப்படுவோங்கிறான். மனுஷனால் கட்டப்பட்டதுக்கு ஆச்சரியப்படுற, நான் சொன்ன இப்படிப்பட்ட மனுஷனால் தான் கட்டப்பட்டது, வலிமை மிக்க மனிதனால் கட்டப்பட்டதுன்னு சொல்றது சொன்னதை நீ பார்த்து அதிசயப்படுறிய, அப்படி அதிசயப்படுறத நீ மனிதனால் கட்ட முடியாத சில பொருள்களை நான் காட்டுகிறேன், அவைகளை பார்த்து இன்னும் அதிசயப்படுறிய அப்படின்னு கேட்குறான். அதில் ஒன்று நிறைய இருக்குது, அதில் ஒன்று மட்டும் நம்ம சொல்கிறோம் பாருங்கள். அது இப்போ மக்கால இன்னைக்கு ஓடிக்கிட்டு ஜம்ஜம் வாட்டர். ஜம்ஜம் வாட்டர் யாராலே கொடுக்க முடியாது, யாராலே கொண்டு வர முடியாது, யாராலையும் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. சில பேர் சொல்லுவாங்க கடல்லேருந்து பைப் போட்டு தண்ணி எடுக்கலான்னு. அது வரைக்கும் என்ன என்ன பண்ணுறது, கடலே வற்றிருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு அது அவ்வளோ சப்ளை பண்ணுது. இன்றைக்கி நீ கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு லட்சம் மக்கள், மினிமம் மூணு லட்சம் மக்கள் வந்து அந்த தண்ணியை சாப்பிட்றாங்க. அந்த தண்ணியை மூணு லட்சம் பேர் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அதே மூணு லட்சம் பேர் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டும் போகிறாங்க. அப்போ ஏறத்தாழ ஆறு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு. அப்போ இந்த ஹஜ்ஜுடைய காலம், நோம்புடைய காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது லட்சம், நாற்பது லட்சம், இருபது லட்சம். அப்போ இந்த இருபது லட்சம் குடிக்கிறது, டெய்லி குடிக்கிறது, ஒவ்வொரு மணி நேரத்தை குடிக்கிறது, ப்ளஸ்ஸு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது. உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும், எந்த கிராமமாக இருந்தாலும் சரி, எந்த தெருவாக இருந்தாலும் சரி, எந்த குக்கு கிராமமாக இருந்தாலும் அங்கே அந்த ஜம் ஜம் தண்ணி இருக்கும். இன்னைக்கு உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் ஜம் ஜம் தண்ணி இல்லாத ஊரே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பேரும் கொண்டு வந்து அந்த தண்ணியை வச்சுருப்பாங்க. அது கெட்டும் போகாது, அவ்வளோ அது பரிசோதனைக்கு உட்பட்டது.
ஜெர்மன்காரன், பிரான்சுக்காரன், லண்டன் எல்லாம் பரிசோதனை பண்ணிட்டான். அது பெரிய அதிசயம். அந்த அதிசயத்தை அல்லாஹ் சொல்கிறான், உன்னால் கொண்டு வர முடியாது. இந்த அதிசயத்தை மனிதனால் கொண்டு வரப்பட்டது, மனிதனால் கொடுக்கப்பட்டது, மனிதனால் காண்பிக்கப்பட்டது, மனிதனுடைய வள்ளி வலி வலிமைக்கு சாட்சி சொல்லப்பட்டது. இது அதிசயம்தான். ஆனால் இந்த அதிசயத்தை என்னால் வலிமை கொண்ட மனிதனால் கட்டப்பட்டது. என்னால் வலிமை கொடுத்த மனிதனும் சரி, ஜின்னும் சரி, எல்லாம் சேர்ந்து செஞ்சாலும் இந்த ஒரு ஜம் ஜம் தண்ணியை உங்களால் கொண்டு வர முடியாதுன்னு இறைவன் சொல்கிறான். இது ஒன்று. ரெண்டாவது, நூற்றுக்கணக்கான எவிடன்ஸுக்கு ரெண்டாவது எவிடன்ஸு நமக்குள்ளே இருக்குது. நம்மளோட விந்து, ஒரு ஆணுடைய விந்து இருக்கு பாருங்க. அந்த விந்துல இந்த பயோகுலர் வச்சு பார்த்தா உங்களுக்கு நிறைய வந்து அணுக்கள் இருக்குங்கிறான். எப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அணுக்கள் இருக்குது ஒரு டிராப் விந்துல. அவ்வளோ அணுக்கள் அப்படியே போகும். அதுக்குள்ளே அந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா அது அப்படியே தெரியும். இதெல்லாம் இப்போ இப்போ விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறான். அப்போ அந்த அணுக்களில் அந்த ஒரு டிராப் வாட்டரில் ஆயிரக்கணக்கான அணுக்கள் இருக்கிற அந்த ஒரு அணு தாயினுடைய முட்டையில் போய் சேர்ந்து அது குஞ்சு பொரிக்குது, மனுஷனை உருவாக்குது. ஒரு அணுங்க, ஒரு சின்ன ஒரு இந்திரிய தூளியில் ஒரு அணு, ஒரு சின்ன பாயிண்ட், கண்ணுக்கு தெரியாது. அதில் பாருங்க மூளை வச்சுக்கிறான், அதில் பாருங்க ரெண்டு கண்ணை வச்சுக்கிறான், அதில் பாருங்க மூக்கை வச்சுக்கிறான், அதில் பாருங்க ரெண்டு காதை வச்சுக்கிறான், அதில் பாருங்க ரெண்டு உதட்டை வச்சுருக்கான், அதில் பாருங்க ஒரு நாக்கை வச்சுக்கிறான், அதில் பாருங்க கிட்னியை வச்சுக்கிறான், அதில் பாருங்க இதயத்தை வச்சுக்கிறான், அதில் பாருங்க நரம்பை வச்சுக்கிறான், அதில் பாருங்க தோலை வச்சுக்கிறான், அதில் பாருங்க சதையை வச்சுக்கிறான். இவ்வளையும் வச்சுக்கிறது ஒரு சின்ன ட்ராப். ஒரு ட்ராப்பில் இவ்வளையும் வைத்து கொண்டிருக்கிறேன் மனிதா, இதை பார்க்குறிய, உன்னால் அது முடியுமா? முடியாது, முடிய முடியாது. இது ஒரு அதிசயம். அப்ப அந்த அதிசயத்தை பார்த்து அதுக்கு நான் விடை கொடுத்து விட்டேன். இந்த அதிசயத்துக்கு வந்து விடை உன்னால் கொடுக்க முடியாது, என்னால் மட்டும்தான் கொடுக்கும். என்னால் தான் இவை அனைத்தும் உருவாக்கப்பட்டது, உண்டாக்கப்பட்டது. உன்னால் முடியாது. உன்னால் முடியும், உன்னால் முடியாது. முடியாத முடியாதுன்னு ஒத்துக்கொள். அப்ப இறைவனுடைய வல்லமைய சக்தியும் இறைவன் ரெண்டு பாயிண்ட்ல காக்குறான். மூணாவது தாயினுடைய கர்ப்பப்பை, அது இவ்வளோ கொண்டா இருக்கும். அந்த கர்ப்பப்பையில் ஒரு மனுஷனே உருவாகுறான். ஒரு மனிதன், எந்த மனுஷன்? சின்ன குழந்தை, ஒரு ஒரு நாள் குழந்தை வெளியே வருது. அது வெளியே வந்து பத்து நாள் வாழுது, ஒரு வருஷம் வாழுது, நூறு வருஷம் வாழுது, அறுபது வருஷம் வாழுது, இடையில போகுது, முதிர் முதிர் முதிர்ந்தும் போகுது. இதெல்லாம் இறைவன் சொல்லுவான். உங்களுடைய வாழ்க்கையினுடைய வயசு வயசு இருக்க ஆரம்பத்துல கம்மி, கொஞ்சம் டைமு, அதுக்கு பிறகு வாலிபம், அதுக்கு பிறகு முதுமை, அந்த முதுமைக்கு பிறகு நீங்கள் குழந்தையாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த ஸ்டேஜெல்லாம் இறைவன் சொல்கிறான். அப்போ இந்த ஸ்டேஜெல்லாம் அடக்கி ஒரு உருவத்தை ஒரு தாயினுடைய கர்ப்பப்பையில் வைக்க முடியுமாங்க? நீங்கள் வைக்க முடியுமா?
ஒரு சின்ன குழந்தை, ஒரு நாள் குழந்தைய திருப்பி உள்ளே கொண்டு வைக்க முடியுமா? முடியவே முடியாது. அப்போ இதை யார் படைத்தா? இதான் அல்லாஹ் கேள்வி. அப்போ படைப்பினல் உன்னால் முடியும். அந்த உன்னால் முடியும் என்ப அதிசயத்தில் அதிசயத்திற்கு நான் கொடுக்கிற சாட்சியம் தான் சரியான சாட்சியம். என்னுடைய வலிமை கொண்ட மக்களால், மனிதர்களால், ஜின்களால் இவைகள் கட்டப்படும், கட்ட முடியும். உனக்கு அந்த சக்தி இல்லை. ஆனால் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நீ ராக்கெட் விட்ற, இன்னைக்கு பாருங்க ஏவுகணை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போங்கிறான், நாலாயிரம் கிலோமீட்டர் போகலாம், ஆறாயிரம் கிலோமீட்டர். இவ்வளவு கண்டுபிடிச்சது நல்லா கொடுத்த இவனுடைய அறிவும் இவனுடைய சக்தி தான். அந்த சுலைமான்கிற சக்தி, இந்த வல்லமையை கொண்டு உன்னால் ஆற்றல் கண்டுபிடிக்க முடியும். எவ்வளவு கண்டுபிடிச்சாலும் நீ கொண்டு அந்த ராக்கெட்டை நிப்பாட்டுறது எந்த இடத்துல? அல்லாஹ் படைச்ச அந்த சந்திரனில் தான். சந்திரன் நீ படைச்சியா சொல்லு? அது இயற்கைங்கிற. நீ படைச்சது ராக்கெட்டு, அந்த ராக்கெட்டு மின்னல் வேகத்தில் போய் உட்காருது. எங்கே உட்காருது? சந்திரனில் உட்காருது. உட்கார்ற இடம் எது? அல்லாஹ்வுடைய இடம். அல்லாஹ் படைச்சு. நீ படைச்சது புகழ், உனக்கு புகழ். ஆனால் இந்த புகழை வந்து எங்கே கொண்டு வைக்கிது? அல்லாஹ் படைச்ச புகழ் அந்த சந்திரனில் வைக்குது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், புகழ் அனைத்தும் எனக்கு தாண்டாங்கிறான். இது உன்னால் முடியுமா? சந்திரன் உன்னால் படைக்க முடியுமா? முடியாது. அதுதான் படைத்தவனை வணங்கு, படைப்பினங்களை வணங்காதே. படைத்தவனை நம்பு, படைப்பினங்களை கண்டு ஏமாறாத. இவ்வளவு தெளிவாக சொல்கிறான். இந்த வானத்தை பாரு, தூண் இல்லாமல் நிப்பாட்டிக்கணும், தூணே இல்லை, அது எப்படி நிப்பாட்டப்பட்டது சிந்திச்சு பாருங்களாம். அதே மாதிரி இந்த வானு தூண் இல்லாமல் தூண் இல்லாமல் நிப்பாட்டப்பட்டு, அது மட்டும் இந்த வானை பார்க்குற பார்த்து அதில் ஏதாவது ஒரு கிராக் இருக்கா? சின்ன கிராக்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சந்திரனை பாருங்க, ஒரு கிராக் இருக்குங்கிறான். இவ்வளவும் இறைவன் சொல்றான், இது என்னால் தான் முடியும், உன்னால் முடியாது. அப்போ உன்னால் முடியும் என்பதையும் அதிசயம் மூலியமாக காட்டிட்டேன். உன்னால் முடியாது, என்னால் தான் முடியும் என்பது அதிசயத்தையும் காட்டிட்டேன். அப்போ அதிசயங்கள் அல்லாவால் கொடுக்கப்பட்டது. அதிசயங்கள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய அடியானால், வல்லமை உள்ள அடியானால் கொடுக்கப்பட்டது என்பது தெளிவாக இந்த எறும்புல அத்தியாயத்தில் இறைவன் சொல்லி காட்டான். இப்போ இந்த இடத்த தான் நம்ம சிந்தித்தோம். ஊட்ட சுத்தம் பண்ணோம், அந்த இடத்துல ஒரே ஒரு ட்ராப்பு சுகரை வச்சோம், எறும்பு வந்துச்சு. அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, நமக்கு தெரியல. அதே மாதிரி தான் இன்றைக்கி பிக் பேங் தியரி சொல்லுது. பிக் பேங் தியரி ஒரு அணு, இறைவன் சொன்னால் எல்லாத்தையும் வானம் பூமி எல்லாத்தையும் ஒன்றா வச்சிருந்தேன், ஒன்று ஒன்றுலேருந்து பிரிச்சாங்கிறான். அதே வார்த்தையை நீங்கள் பிக் பேங் தியரியை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒப்பிடலாம். ஒரு சின்ன விந்து, அதில் ஒரு சின்ன அணு, அதில் தான் மூளை, அதில் தான் கிட்னி, அதில் தான் ம மண்டை, அதில் தான் கண், அதில் தான் காது, அதில் தான் வாய், அதில் தான் ஹார்ட்டு, கிட்னி, நுரையீரல் எல்லாமே இருக்குது. ஆண்குறி பெண்குறி எல்லாமே இருக்குது.
பாருங்க, எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்க. அப்போ ஒரு சின்ன விந்தில் அதில் ஒரு பார்ட்ல இவ்வளோ வெளிவரும் போது அந்த பிக் பேங் தியரி இது ஒத்துக்குமா, இதை வச்சு கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஒன்று ஒன்று இறைவன் கம்பேர் பண்ண சொல்கிறான். பார்த்து என்னுடைய ஆற்றலை புரிஞ்சுக்கோ, அதனுடைய ஆற்றலை படிக்கும்போது இந்த குரானை பாரு, இந்த குரானை அல்லாஹ்வுடைய வேதத்தை பாரு, இந்த குரானை நீ ஆராய வேண்டாமா கேட்குறான். அஃபலா யத்தபுல் குரான், இந்த குரானை நீ சிந்திக்க வேணாமா? எத்தனையோ புக்கை படிக்கிற, உலகத்தில் எத்தனையோ மக்கள் எத்தனையோ அறிஞர்கள் எழுதுனால அத்தனை புக்கையும் படிக்கிறேன். எல்லா புக்கும் நான் தான் எழுதுனேன், நான் தான் எழுதுனேம்மா. Written by whom, written by ஹிம்னு போட்டிருக்கோம். ஆனால் அல்லாஹ்வுடைய கித்தாபில் ரிட்டன் பை ஹூம் எந்த நபி பேராவது இருக்குமா? இல்லை, அல்லாஹ் தான். அப்பா என்னால் கொடுக்கப்பட்டது, என்னால் இறக்கப்பட்டது, என்னால் பாதுகாக்கப்பட்ட இந்த இடம், இந்த ஏடு, இந்த கித்தாபு, இதை பார்த்து அல்லாஹ் சொல்லும் போது இந்த நம்முள்ள சொல்கிறான். இந்த நம்மளை வந்து தயவு செய்து படித்து பாருங்கள், உங்கள் முன்னால் அந்த அதிசயங்கள் வந்து அப்படியே நிற்கும். இதை அப்போ சிந்திச்சு பார்க்கலாம். இதில் வந்து இருபத்தேழாவது அத்தியாயத்தில் அஞ்சு வசனத்தை மட்டும் படிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தா சீன் தில்க ஆயாத்தில் குரான், தில்க ஆயாத்தில் குரான், இந்த குரான், இந்த குரான், இந்த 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 குரானில் ஆயத்து அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வாக்கு, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்குங்கிறான். தா சீன் தில்க இதில் ஆயத்துல் குரான், இந்த குரானில் ஆயத்து வார்த்தைகள் இருக்குது. யாருடைய வார்த்தை? அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்குது. வ கித்தாபுன் முபீன், வா மேலும் கித்தாபுன், இந்த குரானை நான் கித்தாபாக வச்சிருக்கேன். குரான் வாசி வாசித்தது, வாசிக்கக்கூடியது, வாசி வாசித்தது, வாசிக்கக்கூடியது. Past tense, present present tense, future tense Quran. அப்போ இந்த குரானை சொல்லும் போது இந்த குரான் வார்த்தையால் வந்தது மட்டும் இல்லை, எழுத்தாலும் கொடுக்கப்பட்டது. வா கித்தாபுன் முபீன், தெளிவான ஏடுங்கிறான், தெளிவான கித்தாபுங்கிறான். இந்த கித்தாபுடைய வசனத்தை எடுத்து எடுத்து நேராக போய் ஒரு அதிசயத்தில் வச்சு பாரு, இப்படி இப்படி பாரு, நீ அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொண்டு போய் பாரு அப்படின்னா. அப்போ கித்தாபுன் முபீன் சொல்லப்பட்டது மட்டும் இல்லை, அது எழுதப்பட்டது, கொடுக்கப்பட்டது. இந்த கித்தாபு தெளிவான கித்தாபுங்கிறான். கித்தாபுன் முபீன் தெளிவாகப்பட்டது. ஹுதன், இது நேர்வழி காட்டும். நேர்வழினா சாட்சியம் அளிக்கும், உனக்கு உண்மையை சொல்லும். நேர்வழினா உனக்கு உண்மையை சொல்லும், தியரியும் ப்ராக்டிக்கலும் அந்த உண்மையை சொல்லும். ஹுதன் வ யுபஷிரு, நல்ல செய்தி சொல்லும். அந்த உண்மையில் நல்ல செய்தி இருக்கும், கெட்ட செய்தி இருக்காது, பொய் இருக்காது, புழைச்சி இருக்காது. வ பஷீரும், நல்ல செய்தி சொல்லும், உன்னை தெளிவுபடுத்தும். மூமினும், நம்பிக்கையாளர்களுக்கு. இதை உண்மையிலேயே இந்த வசனத்தை வச்சு அந்த பிரமிடுகளையும் அந்த சைனாவாலையும் அந்த அதிசயங்களையும் அந்த ஜம்ஜம் மாற்றையும் பார்க்கும் போது உலகத்தினுடைய அதிசயத்தில் முடியும் முடியாது. இவை ரெண்டத்தையும் பார்க்கும்போது மூ மூமின் நம்பிக்கையாளருக்கு இது வழிகாட்டும், நல்ல செய்தி சொல்லும் அப்படின்னு சொல்கிறான். நம்பிக்கைன்னா இதை போய் ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்யணும், ஆட்டோமேட்டிக்காக அவன் நம்பிடுவான். நம்பிக்கை என்பது நான் நம்புறது. அந்த நம்பிக்கை வந்து சத்தியத்தின் மேலே விழணும். சத்தியத்தின் மேலே நம்பிக்கை விழுந்தால் அவனுக்கு இன்னும் தெளிவு வந்துடும், இன்னும் அவனுக்கு உண்மை விளங்கிடும், ஸ்டெடியாக இருப்பான், ஸ்ட்ராங்காக இருப்பான். அப்படியே சொல்லுவான். எப்படி சொல்லுவான்னா, மா ஹலக்த ஹாதா பாத்திரன், இறைவா இவைகளை நீ வீணா படைக்கவில்லை, நான் பார்த்துட்டேன். மா ஹலக்த ஹாதா பாத்திரன், இவைகளை நீ வீணா படைக்கவில்லை. மா ஹாதா மா ஹலக்த ஹாதா பாத்திரன் வக்கீனா அதா பண்ணா, உன்னுடைய வேதனையிலிருந்து என்னை காப்பாற்று. உண்மையிலேயே நீ வேதனை கொடுக்கக்கூடியவன், நீ பறிச்சு கொடுக்கக்கூடியவன் என்பது இந்த ஆயத்தில் சொல்கிறான். அப்போ சொல்லும் போது சொல்கிறான் பாருங்க, அல்லதீன யுக்கீமூன சலாத்த யூத்தூன ஜக்காத்த ஹும் பில் ஆகிரத்தி ஹும் யூக்கினூன். இவர்கள் யார்? இந்த நேர்வழி பெற்றவர்கள் யார்? உடனே அல்லாட்ட சரண்டர் ஆடுவான். எப்படி சரண்டர் ஆடுவான்? அல்லாஹ் நீ சொன்னது உண்மைதான், உனக்கு நான் கட்டுப்படுகிறேன். உன்னுடைய கட்டுப்படுதல்னா இந்த வே ஆஃப் லைனில் தான் கட்டுப்படணும், இந்த பேட்டர்னில் தான் கட்டுப்படணும். அப்போ அக்கி மூசலாத்த தொழுகை நிலைநாட்டு. இப்ராஹிம் நபிலேருந்து இந்த தொழுகை வருது. இந்த பேட்டர்ன் ஆஃப் ப்ரேயர், இந்த பேட்டர்ன் ஆஃப் அல்லாவை வழிபடுதல் அது கிடைக்குது. அதில் அடுத்தது ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் விருத்தி அடைய, விபிச்சம் புற டெவலப் ஆக, இவைகளுக்கு அல்லாஹ் சொல்றான், நீ நான் உனக்கு கொடுத்த ரசக்கு, நான் உனக்கு கொடுத்த ரசக்கு பணத்திலிருந்து நீ ம அதிலிருந்து ஒரு பங்கை மற்றவர்களுக்கு செலவு செய்ய. அப்படி செலவு செஞ்சால் தான் எல்லாரும் நல்லா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அதான் சொல்றான், என்னை வழிபடுதலும் எனக்காக நான் சொன்ன வரியை கட்டவும், இந்த ரெண்டு தான் முக்கியம். அப்போ இவங்க இதை பார்த்து உண்மைன்னு உணர்ந்துட்டாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அல்லா பக்கம் சரண்டர் ஆகிடுவாங்க. சரண்டர் டு காட். அதான் முஸ்லீம். முஸ்லீம்னா yes, we accepted the theory and practical. அப்போ அக்செப்டட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக இவன் முஸ்லீம். இறைவா நான் கட்டுப்பட்டுட்டேன், மா ஹலக்த ஹாதா பாத்தின வக்கினாதாவனா, நான் உண்மையில கட்டுப்பட்டேன் கட்டுப்பட்டுட்டேங்கிறான். ஏன் ஆய்வு பண்ணி உணர்ந்து கட்டுப்பட்டு கட்டுப்பட்டுட்டான். அதில் சொல்கிறான் பாருங்க, இன்னும் சொல்கிறான் பாருங்க, இன்னல்லதீன லா யூமினூன் பி ஆகிரத்தி, யாரெல்லாம் இந்த மறுமை நாளை நம்பவில்லையோ, முதல்ல தொழுகையும் வரியும் மறுமை நாளும் டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் நம்பணும், கூலி கொடுக்குற நாளையும். அப்போ இதை சொல்கிறான், இன்னல்லதீன லா யுஹுமினூன் பில் ஆகிரத்தி, அவர்கள் அந்த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை மறுமை நாளை நம்பவில்லை என்றால், நான் நம்ப மாட்டேன்னு எவன் தடகாத்திரமாக சொல்கிறானோ அவனை பார்த்து சொல்கிறான், அல்லாஹ் ஜை ஜைனா லஹும் அஹு அஹ்மாலக்கும் ஃபஹும் யஹ்மஹூன், அவருடைய செயலை நான் ஜையனா அழகாக்குவேன், அவர்களுக்கு ரொம்ப அழகாக்கி கொடுப்பேன். அவன் செயலை வந்து கூடுதல் ஆக்கி ஆக்கி கொடுப்பேன். ஆ நான் இதில் கரெக்டாக தான் இருக்கேன், இதுதான் பெஸ்ட்டு இதான் பெஸ்ட்டுன்ட்டு அவனுடைய வழியை அவனுக்கு அழகாக்கி கொடுப்பேன். நம்பிக்கை இல்லாதவனுக்கு. அப்போ நம்பிக்கை இல்லாதவன், டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டை நம்பிக்கை இல்லாதவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லாத தன்மையை அதிகப்படுத்தி கொடுப்பேன். அது அழகு மூலியமாக அழகுப்படுத்தி கொடுப்பேன். அவன் எதை அதை நம்புறானோ அதை மேலும் கவர்ச்சியாக்கி கொடுப்பேன். அந்த நம்பிக்கை, அவன் நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பேங்கிறான். இப்போ எவ்வளோ பெரிய இது பாருங்க. இப்போ அதை அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய வார்த்தையும் என்னுடைய அதிசயங்களும் என்னுடைய படைப்பினங்களும் நீ நம்பு. அப்படி நீ நம்பலைன்னா இப்படி தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு இறைவன் சொல்லிட்டு மேலும் சொல்கிறான் பாருங்க. உலாய்க்க அவர்கள் அல்லதீன லஹும் சுவாவுன் அதாபுல் அதாபி அதாபி வஹும் ஃபில் ஆஹிரத்தி ஹும் ஆஹ்சிரூன். அவர்கள் யார் என்ன, அந்த நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்க பாருங்க, இந்த இறைவனுடைய வசனத்தை நம்பாதவங்க, அந்த வசனத்தை கண்மூடித்தனமாக வந்து உழவானாங்கிறான். உடனே போய் ஒப்பிட்டு பாரு, ஆய்வு பண்ணி பாரு. அப்படி ஆய்வு பண்ணி ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்க, அப்படி நிராகரித்தா நிராகரிங்கிறான். அப்போ ஆய்வு பண்ணி ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குவாங்க. ஆய்வு பண்ணாமல் அவர் சொன்னார் இவர் சொன்னார் நிராகரிக்கிறான் பாருங்க, அவனை அல்லாஹ் சொல்கிறான் அவர்களுடைய செயல்கள் எல்லாம் அதாபும். அதே மாதிரி வஹும் ஃபில் ஆகிரத்தி, அவர்கள் மறுமையை டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் நம்ப மாட்டார். ஹுமில் ஹாசிரூன், அவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கனாக்கா நட்டவாளிகள், அவர்கள் வந்து இழப்புக்குரியவர்கள். ஒரு சத்தியம் இருக்குது, ஒரு உண்மை இருக்குது, ஒரு பரிசு கண்ணுக்கு நேராக இருக்குது. அந்த பரிசை எடுக்கிறதுக்கு அவனால் முடியும், ஆனால் எடுக்க மாட்டேங்கிறான். அப்போ அவன் அந்த இழப்புக்குரியவன். இறைவன் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு, இறைவன் கொடுக்குற ஒரு பரக்கத்து, இறைவன் கொடுக்குற ஒரு உண்மை, அதை வந்து இவன் வேணாம் அப்படிங்கிறான். அப்போ அந்த அலட்சியமான அந்த வேணாம்ங்கிற வார்த்தை, அந்த இறைவனுடைய வார்த்தையை ஆய்வு பண்ணாமல் ஆராய்ச்சி பண்ணாமல் இதை உணராமல் இருப்பவன் அந்த மறுமையில் ஆஃப்டர் டெத்து, அந்த மறுமையில் வந்து அந்த நாளில் அவன்தான் நட்டவாளி, இழப்புக்குரியவன்கிறான். ஆடிட்டிங்கில் சொல்லுவான் பாருங்க, உன் கணக்கு லாஸ், உன் கணக்கு ப்ராஃபிட். அதே மாதிரி தான் இந்த குரான் is auditing book. யாருக்கு ஆடிட்டிங்? நமக்கு ஆடிட்டிங் புக்கு. ஆகவே இந்த குரானை நாம் படித்து இதை கொண்டு நிறைய விஷயங்களை உணரக்கூடிய மண் மக்களாக, சத்தியத்தை உணரக்கூடிய மக்களாக, அந்த சத்தியத்தை எடுத்து காட்டக்கூடிய இப்படிப்பட்ட வேதங்களை பார்க்கக்கூடிய மக்களாகவும், அதை ஆய்வு செய்யக்கூடிய மக்களாகவும், அதை சீர்தூக்கக்கூடிய மக்களாகவும் நம்மளை சீர்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்ய நன்றி வசலாம்.